மேம், இப்போ நிறைய பெண்கள் வந்து கேன்சர்னால வந்து அவதிப்பட்டுட்டு வராங்க. இப்போ இந்த கேன்சரை ப்ரிவெண்ட் பண்ண எதுவும் வழிகள் இருக்கா?
பெண்களுக்கு ஏற்படுற கேன்சரில் ரெண்டு வந்து ரொம்ப காமன். ஒன்று வந்து சர்வைக்கல் கேன்சர், இன்னொன்று வந்து Breast Cancer. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம Breast Cancer பற்றி பார்ப்போம். Breast Cancer வந்து நம்ம செல்ஃப் எக்ஸாமினேஷன்லேயே ஒரு சின்ன லம்ப் இருந்தால், அதாவது கட்டி இருந்தால் கூட நம்மளால் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். இமீடியட்டாக உங்கள் கைனகாலஜிஸ்ட்டை நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்கள். அது நார்மலான கட்டியாக கூட இருக்கலாம். பட் ஆல்வேஸ் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு கட்டி வரும்போது டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போது Breast கேன்சருக்கான அறிகுறிகள்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு புதுசாக ஒரு கட்டி ஏற்படுறது, அந்த கட்டி வேகமாக வளர்ற கட்டியாக இருக்கிறது. ஜெனரலாக பார்த்தீங்கன்னா ஸ்லோ க்ரோயிங் அப்படியா இருந்துச்சுன்னா அது கேன்சராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பட் ஏதோ ஒரு எந்த ஒரு கட்டியும் ஃபாஸ்ட்டாக வளர்ந்தா அது கேன்சராக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கட்டி வந்து அதோட கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம். அது வந்து வேரியபிள் கன்சிஸ்டன்சி. அது ஒரு பக்கம் பார்க்கும்போது தண்ணி மாதிரி இருக்கும், ஒரு பக்கம் கல்லாட்டம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த கட்டியை தொடும்போது நமக்கு வேறு வேறு கன்ஸ் டெக்ஸ்சர்ஸில் இருந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து more more of a cancer. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அந்த கட்டிக்கு மேலே இருக்க ஸ்கின் வந்து ஆரஞ்சு தோல் மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அப்படி இருந்தாலும் அது கேன்சருக்கான அறிகுறி. அதுக்கடுத்து நிப்பிள்ல இருந்து டிஸ்சார்ஜஸ். ஸோ இப்போ அப்நார்மலாக வந்து பிளாக் கலரில் டிஸ்சார்ஜ், பிளட்டி டிஸ்சார்ஜ் வருது. ஸோ இந்த மாதிரி டிஸ்சார்ஜஸ் ஸ்மெல்லோட வந்துச்சுன்னு சொன்னால் அதுவும் கேன்சருக்கான அறிகுறிகள்.